நான் ரீசெண்டாக திருச்செந்தூர் போயிருந்தேன். அப்போ நான் தங்கியிருந்த ஹோட்டலுக்கு பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பேக்கரி ஒன்று இருந்தது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா மக்ரூன் ஸ்பெஷலிஸ்ட் அப்படின்னு எழுதியிருந்தது. இந்த மக்ரூன் அப்படிங்கிற பேரே நான் வந்து கேள்விப்பட்டதில்லை. அது என்னடா மக்ரூன், நம்ம போய் பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பேக்கரிக்குள்ளே போய் பார்த்தேன். மக்ரூன்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டேன். அவங்க வந்து காட்டினாங்க. அவங்க காட்டினக்கப்புறம் தான் தெரிஞ்சது, அந்த பேக்கரியில் ஃபுல்லாக ஒரு செக்ஷனே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாக மக்ரூன்ஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் வரவங்களும் பார்த்தீங்கன்னா நல்லா கிலோ கணக்கில் பேக்கெட் பேக்கெட்டாக வாங்கிட்டு போகிறாங்க. ஸோ எனக்கு அப்போ தான் தெரிஞ்சது மக்ரூன்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸ், இங்கே நிறைய பேருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரிஞ்சுது. ஸோ நானும் ஒரு பேக் வந்து வாங்கினேன். அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணி நாங்கள் எல்லாருமே சாப்பிட்டோம். இந்த மக்ரூனோட ஷேப் எப்படி இருக்குது அப்படின்னா, அந்த கோன் இருக்கு இல்லையா, அந்த மாதிரி கீழே வந்து பிஸ்கெட் ஃப்ளாட்டாக இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அண்ட் மேலே இருக்கிற அந்த கோன் போர்ஷன் வந்துட்டு கொஞ்சம் சாஃப்டாக க்ரீமியாக, அதாவது பால் க்ரீமில் செஞ்சால் எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருந்துச்சு. அண்ட் கீழே பிஸ்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் வந்து நட்ஸ் எல்லாம் போட்டுட்டு ஒரு ஸ்வீட் பிஸ்கெட் சாப்பிட்ட ஃபீலோட ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.